ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 30. இந்த மாதிரி கறி விருந்தில் ஆண்கள் தாகசாந்தி செய்வது ரொம்ப சகஜம். வீரா முதல் நாளே தோட்ட வீட்டில் சரக்கு வாங்கி வைத்து அதற்கென 2 ஆட்களையும் போட்டுவிட்டான். மதிய சமையல் நடக்கும் போதே ஒரு ஆட்டு கறியை தனியாக உப்பு தரக்கலாக போட்டு ஒரு சின்ன அண்டாவில் வைத்து விட்டார்கள். வீராவின் ஆள் வரும் நபருக்கு சின்ன பேப்பர் பிளேட்டில் கறியும் குவாட்டரும் கொடுத்தார்கள். அனைவரும் வாங்கி அமர்ந்து நிதானமாக தோப்பில் வைத்து பேசிக்கொண்டே குடித்துவிட்டு கறியை தின்றுவிட்டு கூட்டம் கூட்டமாக சாப்பிட வீரா வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டின் முன்புறம் போடப்பட்டிருந்த பெரிய பந்தலில் ஊர் பெரிய தலைக்கட்டுகள் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க அதில் ஒருத்தர், உங்கள் மகன்தான் உங்கள் கட்சி சார்பாக எங்கள் தொகுதியில் நிற்க போகிறாரா என்று கேட்க, ஆமாம், உங்களையெல்லாம் நம்பித்தான் நிற்கிறான், உங்கள் ஊர் மாப்பிள்ளையை ஜெயிக்க வச்சிருங்க என்று காளிதாஸ் நயமாக பேசினார். அனைவரிடமும் மகனையும் தன்மையாக பேச வைத்தார். பேச அவனுக்கு சொல்லியா தரணும்? ஏதோ பிறந்ததில் இருந்தே அவர்களை பார்த்தவன் போல் பேசினான். ஸ்ரீயும் அவள் மாமியாரும் வீட்டின் உள்ளே முற்றத்திற்கு சென்றார்கள். அங்கே உறவுக்கார பெண்கள் இருக்க ஸ்ரீ மாமியாரை அமர வைத்து உபசரித்தாள். செந்தாமரையும் உபசரித்தார். சந்தனம் குங்குமம் கொடுத்து பூ கொடுத்தார்கள். உங்க மருமக எங்கே காணோமே என்று ஸ்ரீ மாமியார் கேட்க, அது அவ அப்பா வழியில ஒரு சடங்கு, அதுக்கு மகனும் மருமகளும் போயிருக்காங்க என்றார். அது எப்படிங்க நாங்கள் வரும்போது என்று சொல்ல, புள்ள பிறக்கிறதும் பொண்ணு சமையறதும் நம்மளை படைச்ச ஆண்டவனுக்கு தான் தெரியும். அமைச்சர் வீடு வர்றாங்கன்னு ஆண்டவன் அதை தள்ளியா வைக்க முடியும் என்று காந்திமதி எடக்காக கேட்க ஸ்ரீ மாமியார் வாயை மூடிக்கொண்டார். கிராமத்து பெண்களிடம் பேசி ஜெயிக்க முடியுமா? அதுவும் இப்போ அவங்க தயவை எதிர்பார்த்து இருக்கும் போது என்று வாயை மூடிக்கொண்டார். பெண்கள் கூட்டம், என்ன செந்தாமரை, மகன் கல்யாணம் பேத்தி கல்யாணம் ரெண்டுக்கும் சேர்த்து விருந்து கொடுக்குறா போல என்று கேட்க, ஆமாம், சென்னைக்கு வராதவங்க இங்கே தானே வருவீங்க, அதுதான் என்றார். தமிழ் ஸ்ரீயை ஏதோ வேலை சொல்வது போல் அவர்கள் அறைக்கு கூட்டிச் சென்றவர் மகளிடம், என்னடி ஸ்ரீ, உன் மாமியாரை பார்த்தா பயங்கர வில்லியா இருப்பா போல என்று கேட்க, உனக்கு இப்போதான் தெரியுதா? இதோ பாருமா, ஊருக்குள்ளே யார்கிட்டேயும் நீயோ ஆயாவோ என் மாமியார் புருஷனை பற்றி தப்பாக பேசாதீங்க, அது என் புருஷன் காதுக்கு வந்துடும், அப்புறம் அந்த மனுஷன் என்ன கொன்று எடுத்துருவான். இந்த கல்யாணத்தை இவங்க கிட்ட சொல்லாமல் நான் தான் பண்ணிக்கிட்டேன். நமக்கு காரியம் நடக்கணும்னா நீ இவங்க கிட்ட கண்ணீர் விட்டு பேசு, ஆனால் ஊருக்குள்ள என்னோட மதிப்பு குறையக்கூடாது.
ஆமாம், உன் தம்பி பெரிய பணக்காரியாக பார்த்து கட்டிக்கிட்டாரு. எப்போவுமே ஊரில் மைத்திலிக்கும் அவ அம்மாவுக்கும் தான் மதிப்பு. நம்மளை எவனும் மதிக்க மாட்டானுங்க. ஆனால் இனி அப்படி இல்லை. என் புருஷன் தேர்தலில் நின்று ஜெயிச்சு கூடிய சீக்கிரம் அமைச்சர் ஆகி விடுவார். அப்போ நான் ஊருக்குள்ளே வரும்போது அமைச்சர் பொண்டாட்டின்னு அத்தனை பேர் எந்திரிச்சு நிற்பானுங்க. என் மரியாதை மதிப்பு கூடும். அப்போ இந்த மைத்திலி எல்லாம் என் பக்கத்தில் கூட நிற்க முடியாது என்று சொல்ல தமிழ்ச்செல்விக்கு பயமாகத்தான் இருந்தது. அது எப்படிடி, ஒரு வேளை உன் புருஷன் ஜெயிக்கலைனா என்று சொல்ல, அம்மா வாய மூடுமா, அபசகனம் பிடிச்ச மாதிரி பேசாத. இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவே கூடாதுன்னு இருந்தேன். இன்னைக்கு என் புருஷனுக்காகத்தான் வந்திருக்கிறேன். நீயும் ஐயாவை அழுது கரைந்து என் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லு என்றாள். அந்த வேலையைத்தான் காளிதாஸ் அன்பு செல்வத்தை நம்பாமல் அதே சமயம் அவர் இருக்கும் போதே தன் மகனுக்கு ஊர் உறவுகளின் ஆதரவை தேடினார். காளிதாசின் எண்ணத்தை புரிந்து கொண்ட அன்பு செல்வம், ஏய் யதார்த்தமா சாப்பாடு ரெடியாப்பா என்று கேட்பது போல் எழுந்து சமையல் பகுதிக்கு சென்றார். இதை விதார்த்தும் பார்த்தான். இந்த கிழவனுக்கு திமிரப்பாரு. இரியா, நான் மட்டும் எலெக்ஷனில் ஜெயிச்ச பிறகு என்ன பண்ணுறேன்னு உன் குடும்பத்தையே கதற விடறேன் என்றான் மனதிற்குள். சம்பந்தி வீட்டாரே தலைவாழை இலை போட்டு விருந்து பரிமாறி உபசரித்தார்கள் அன்பு செல்வமும் செந்தாமரையும். உறவுக்காரர்கள் கண்கள் பூரா ஸ்ரீபிரியாவிடம்தான். காரணம் காது, கழுத்து, கண்ணு, கை, கால்களில் மின்னிய வைரங்கள் தான். ஸ்ரீ இப்போ பெரிய பணக்காரியா ஆகிட்டா. இப்போ வைரமெல்லாம் அவளுக்கு தூசு மாதிரி தான் என்றார்கள் பெண்கள் அவளிடமே. ஆமாக்கா, எனக்கு நிறைய வைர நகை வாங்கி தந்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமானது தான் என்றாள் ஸ்ரீ பெருமையாக. அப்படியாடி, நல்லது நல்லது. நீ எப்பவுமே அதிர்ஷ்டக்காரி தான். உன் மாமன் கட்டிக்கு முன்னாலேயே தங்கமாக வாங்கி கொடுத்தான். இப்போ உன் புருஷன் வைரமாக வாங்கி தாரான். நல்லது தானே. நாளைக்கே உன் தங்கச்சி தேவிக்கு நல்ல இடமா பார்த்து பேசி நீயே வைர நகை போட்டு பண்ணி கொடு. உன் மாமியார் வேண்டாம்னா சொல்ல போறாங்க என்று அவள் மாமியாரை பார்த்து கொண்டே சொல்ல அவள் மாமியாரோ ஸ்ரீயின் காதில், அடியே நீ போட்டிருக்கதே என்னோடது ஓசியில் வாங்கி போட்டிருக்க. இதில் உன் தங்கச்சிக்கு வேறையா? வா வீட்டுக்கு, உனக்கு இருக்குடி என்று வசைபாடினார் சிரித்து கொண்டேதான். என்னடி உன் மாமியார் என்ன சொல்கிறாக என்று பெண்கள் கேட்க, அதனால் என்ன செஞ்சிட்டா போகுதுன்னு சொல்கிறாக என்று மாமியாரை பார்க்க, ஆமா ஆமா வச்சு செய்யத்தான் போறேன் என்றார் புன்னகையுடன் அவள் மாமியார் பூடகமாக. அப்புறம் என்ன தமிழு, உன் சம்மந்தியே சொல்லிட்டாக உன் சின்ன மகளை அவங்களே கட்டி கொடுக்கிறதா, அப்புறம் உனக்கு என்ன கவலை என்றார்கள். அது சரி, இப்படி சொல்றது அவங்க பெருந்தன்மை, அதுக்காக நாம என்ன அவங்க கிட்ட போய் நிற்கவா போறோம் என்றாள் தமிழ்.
அதானே இவங்க மூத்த மகள் ஸ்ரீயை நாங்கள் ஒன்றுமே வேணாம்னு கட்டிக்கிட்ட மாதிரி வேற இளிச்சவாயன் கிடைக்காமலா போயிருவான் என்றார் அவரும் குத்தலாக. இதை கேட்டு தமிழ் முகம் இறுகி போக மற்ற பெண்கள் ஆமா ஒன்றும் வேண்டாம்னு கட்டின சேலையோட வான்னு கட்டிக்கிட்டவங்க பேசத்தானே செய்வாக என்று தங்களுக்குள் சொல்லி கொண்டார்கள். ஸ்ரீக்கு மாமியார் மேல் கொலை வெறி வந்தது. இதை சொல்லி காட்டணுமா இப்ப இந்த அம்மா வர்ற ஆத்திரத்துக்கு இது தலையில உலக்கையால் நாலு குத்து குத்தினா என்ன ஆகும் என்று தனக்குள் பொறுமினாள். ஒரு வழியாக விருந்து முடியவும் அமைச்சர் காளிதாஸ், நாம் எல்லாரும் இப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று, என் மகனின் திருமண பரிசு என்று அனைவருக்கும் மனைவி கையால் பெண்களிடம் கொடுத்தார். ஆண்களுக்கு கொடுத்தால் ஏன் எதற்கு என்ற கேள்வி வரும். அதுவே வீட்டு பெண்களிடம் மனைவி கொடுத்தால் ஏதோ ஒரு முறை செய்த மாதிரி ஆகிவிடும் என்று சமயோசிதமாக யோசித்து செய்தார் காளிதாஸ். அனைவரும் அவர்களிடம் சொல்லிக்கொண்டு ஸ்ரீயிடம், நல்ல மாமனார் மாமியார் புருஷன் கிடச்சிருக்காங்க, புத்தி கொண்டு பொழைச்சிக்க என்று இவளுக்கு அறிவுரையும் சொல்லிவிட்டு போனார்கள். ஸ்ரீ மனதிற்குள் அனைவரையும் திட்டி தீர்த்தாள். குடும்பத்தார் மட்டும் இருந்தார்கள். காளிதாஸ் செந்தாமரையிடம், உங்க மகன் மாதிரி அவனை ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்க குடும்பத்தார் பொறுப்பு. அவன் அரசியலில் பெரிய ஆளா வந்தா உங்க பேத்திக்குத்தானே பெருமை, அவன் சம்பாத்தியம் எல்லாம் உங்க பேத்திக்குத்தானே என்று பெண்களின் மண்டையை கழுவிவிட்டு குடும்பத்துடன் கிளம்பினார். விதார்த் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பினான். பேத்திக்கு பட்டுப்புடவை, பழங்கள், பூ, குங்குமம், விதார்த்திற்கு பட்டு வேட்டி சட்டை என்று அனைத்தும் வைத்து கொடுத்து அனுப்பினார்கள். கார் வரும்போது அந்த சின்ன ஓட்டு வீட்டை காட்டிய விதார்த், இதுதானே நீ பிறந்த மாளிகை என்று காட்ட ஸ்ரீ தலையை குனிந்து கொண்டாள். இத்தனை நாட்களில் அவள் கற்றுக்கொண்ட பாடம், அவன் இப்படி பேசும்போது எதிர்த்து பேசினால் அவனுக்கு கோபம் வரும். வாயில் வரக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுவான். இப்படி கல்லு மாதிரி நின்று அவன் திட்டுவதை கேட்டுக்கொண்டால் சற்று நேரத்தில் கத்திவிட்டு போய்விடுவான். எனவே தான் தலையை குனிந்து கொண்டு இருந்தாள். உண்மையில் இது அவளின் குணமே இல்லை. பதிலுக்கு பதில் பேசி வாயடிப்பதுதான் அவள் வழக்கம். ஆயா வீட்டிலும் ஐயா வீராவிடம் அவள் மட்டும்தான் எதிரே நின்று எதிர்த்து பேசுவாள். தேவி கூட ஆயா கிட்ட மட்டும்தான் வாயடிப்பாள். ஆனால் இன்று இவனிடம் வாயை மூடிக்கொண்டு இருக்க காரணம் இது அவள் தேடிக்கொண்ட வாழ்க்கை. இதுவே ஐயாவோ வீராவோ பார்த்து வைத்த திருமணம் என்றால் திருமணமாகி விதார்த் முதல் நாள் இரவு பேசிய பேச்சிற்கு அப்பவே எனக்கு இந்த கல்யாணம் செட்டாகாது என்று வந்திருப்பாள். ஆனால் இப்ப அவள் அப்படி போக முடியாது. காரணம் அவள் தேடிக்கொண்ட வாழ்க்கை. இன்னொன்று, விதார்த்து போனாலும் விடமாட்டான். அவன் அவளுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலை. அவன் தேர்தலில் ஜெயிக்கும் வரை தன்னை விடமாட்டான் என்று தெரியும். தெரிந்தே அவனிடம் மோதினால் அவன் மலை.
என் மண்டைதான் உடையும். எனவேதான் அவள் தன்னைத்தானே இந்த சூழ்நிலைக்கு தன் கணவனுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ள நினைத்தாள். அவர்கள் சென்ற பின்தான் அன்பு செல்வம் நிம்மதியாக மூச்சு விட்டார். இப்படியெல்லாம் அவர் யாருக்காகவும் எதையும் பொறுத்து கொண்டு போகிறவரே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, இன்று மகளின் கண்ணீருக்காக பேத்திக்காக இவ்வளவு பணம் செலவு பண்ணி இந்த விருந்தை கொடுத்தார். வீராதான் முழு செலவும். அதையும் மகளிடம் சொல்லிவிட்டார். அப்பனும் மகனும் மொத்த குடும்பமும் நல்லா நடிக்கிறானுங்கடா அன்பு என்றார் பெரியவர். ஆமாப்பா, சொந்தக்காரங்களை நல்லா குல்லா போட்டுட்டான். நாமளா எதையும் வாயை திறக்க வேண்டாம் என்றார் பெரியவர். ஆமாப்பா, நானும் அப்படித்தான் பட்டும் படாமல் இருக்கிறேன். இது அவனுங்களுக்கும் தெரியுது என்றார் அன்பு. இங்கே மதியம் வரை மைதிலி ஆங்காங்கே உட்கார்ந்தபடி வேடிக்கை பார்த்தாள். இவள் யாராயிருக்கும் என்று வேலை செய்பவர்கள் பார்த்தார்கள். பொதுவா தேவி, ஸ்ரீபிரியா, தமிழ், செந்தாமரை அனைவரும் ஆயுத பூஜை அன்று சாமி கும்பிட குடும்பத்தோடு வருவார்கள். ஸ்ரீதான் ரொம்ப கர்வமாக அலட்டலாக இருப்பாள். வேலையாட்களும் அவளை கண்டால் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். அதற்கு காரணம் ஸ்ரீ அந்த மரியாதையை எதிர்பார்ப்பாள். தேவி எளிமையா தெரிந்தவர்களிடம் நலம் விசாரித்து விட்டு போய்விடுவாள். ஸ்ரீ கடையை சுற்றி பார்த்து வேண்டுமென்றே ஏதாவது குறை சொல்லுவாள். இதை ஏன் சரியா செய்யலை என்று கேட்பாள். வீரா அவளை எதுவுமே சொல்ல மாட்டான். மேனேஜரிடம், உங்க முதலாளி அம்மா என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேளுங்க, சரியா வராட்டி அப்புறம் மாத்திக்கலாம் என்பான். அவன் பேச்சிலேயே அவளுக்கான இடம் அவன் கொடுப்பது தெரியும். முதலாளியே அவள் பேச்சை கேட்டால் மற்ற வேலையாட்கள் கேட்டுத்தானே ஆகணும். வீட்டு ஆட்களை தவிர வேற யாரையும் வீரா இதுவரை கடைக்கு கூட்டி வந்ததே இல்லை. வீராவிற்கு திருமணமானதே சொந்தக்காரர்களுக்கு மட்டும்தானே தெரியும். அதனால் இவள் யாரா இருக்கும் என்றுதான் பேசிக்கொண்டார்கள். ஆனால் மைதிலி உன்னிப்பாக கடை வியாபாரத்தை பார்த்தாள்.